நீங்க தப்பு செய்து பாவம் செய்து துன்மார்க்கமா வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? அப்ப உங்களுக்கு மட்டும் என்கொயரி கிடையாது, ஜட்ஜ்மெண்ட் கிடையாது, பனிஷ்மெண்ட் கிடையாது. உங்க பிள்ளைங்க, பிள்ளையோட பிள்ளைங்க, பிள்ளையோட பிள்ளைங்க, பிள்ளையோட பிள்ளைங்க, மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் என்கொயரி, ஜட்ஜ்மெண்ட், பனிஷ்மெண்ட் கண்டிப்பாக கிடைக்கும். இது என்னங்க நியாயம்? இது என்ன சட்டப்புத்தகத்தில் ஃபுல்லாக இருக்குதா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். உலக சட்ட புத்தகத்தில் எப்படி இருக்கோ என்னமோ, ஆனால் நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த சட்ட புத்தகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று பார்க்கலாமா? யாத்திராகமம் 20:5 உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் எரிச்சலுள்ள தேவனாய் இருந்து என்னை பகைக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவனாய் இருக்கிறேன் என்று வேத புத்தகம் சொல்லுகிறது. ஆகவே இந்த வேத புத்தகத்தின் அடிப்படையில தான் நமக்கு ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கும், நமக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கும். அதாவது நாம செஞ்ச தப்புக்கு நாம மாத்திரம் தண்டனை அனுபவிக்க போறது கிடையாது. அந்த சாபம் வந்து மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் அந்த சாபம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அப்ப இதுக்கெல்லாம் விமோச்சனம் இல்லையா, விடுதலை இல்லையா, தீர்வு இல்லையா? அப்ப நான் செஞ்ச தப்புக்கு நான் பனிஷ்மெண்ட் பெறுறது மாத்திரமல்லாதபடி என் பிள்ளைகளும் பிள்ளைகளோட பிள்ளைகளும் பேர பிள்ளைகள் வரைக்கும் அது தொடர்ந்துகிட்டே இருக்கணுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதாவது இதுலேருந்து நிச்சயமா விடுதலை உண்டு, விமோச்சனம் உண்டு, தீர்வு உண்டு. அதுக்கு தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக நாமும் செய்த பாவத்திற்காக, நாமும் செய்த அக்கிரமத்திற்காக, நாம் செய்த அநியாயத்திற்காக, மீறுதலுக்காக, துணிகர்களுக்காக அவர் சிலுவையில தண்டனை ஏற்றுக்கொண்டார். அவருடைய ரத்தத்துல தான் விமோச்சனம் இருக்கிறது, விடுதலை இருக்கிறது, ரட்சிப்பு இருக்கிறது, பாவ மன்னிப்பு இருக்கிறது. ஆகவே அவரை ஏற்றுக்கொள்ளுங்க. அவர் எனக்காக, என்னுடைய அக்கிரமத்திற்காக, என்னுடைய துணிகரத்திற்காக, என்னுடைய பாவத்திற்காக சிலுவையில் அடிக்கப்பட்டிருக்கிறார். அவரை நான் நம்புறேன், அவருடைய ரத்தத்தில் எனக்கு விமோச்சனம் இருக்கிறது என்று யார் யாரெல்லாம் அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறீர்களோ நிச்சயமா அவர் உங்கள் பாவங்களை மன்னித்து உங்களுக்கு தலைமுறை தலைமுறை மட்டும் உங்கள் சாபம் தொடராதபடி அவர் பாவங்களெல்லாம் மன்னித்து தலைமுறை தலைமுறையாய் அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராய் காணப்படுகிறார். அவரை ஏற்றுக்கொள்ளுங்க, அவரை நம்புங்க, அவரை விசுவாசிங்க, அவரே உங்களை ஆசீர்வதிப்பார்.